வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாடு விற்பனை. இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு நாலு நாலரைக்கு போட்டிருந்துனுங்க. எப்போ இன்றைக்கி சாயங்காலம் இருபத்தேழாந்தேதி போட்டிருந்தேன், அழிச்சிட்டு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு மாடு வந்து விலை ட்ரிபிள்னஸில் ஓட்டு, ஒரு பத்தாயிரரூவா விலை கம்மியில் ஓட்டு, எச்சா போட்டிருந்தாங்க கூட சொல்லிக்கலாம், கம்மியில் ஓட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ மறுக்கா அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது மாடு, மொதல் அட்வான்ஸ் போட்ட மாடுக்கு பிடிக்காத மாடு இருக்குது, இதெல்லாம் காட்டுறேன். அதனால தான் அந்த வீடியோ அழிஞ்சிருக்கும். நீங்கள் யார் ஒரு இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேராக எடுத்தால் பார்த்துருந்தாங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வீடியோ வந்த வீடியோ காணணும்னு தொலைவி இருப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். ரேட்டை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன், கொஞ்சம் எல்லாம் விதப்பு நேரத்தை வேலையினால. இது ஃபஸ்ட்டு மாடுங்க. இது ஃபஸ்ட்டு மாடு நாற்பத்தோராயிரம் போட்டிருந்தது, நாற்பத்தோராயிரம் போட்டிருந்ததுங்க. அது வந்து பொம்பளைகளை லேசாக தலையாட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ போட்டு அழைச்சிட்டு பாருங்கள், அவர் அந்த இரநூத்தம்பது பேர்த்துல ஒருத்தர் கரெக்டாக நம்மகிட்ட எப்போ மாடு வாங்குறவர் தான் பார்த்துட்டார் வீடியோவை, பார்த்து மாட்டுக்கு அட்வான்ஸு போட்டார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுற பாடு கடைசியில் எண்ணெய் வேது மாடு பாய வந்துருச்சு, தலையாட்டிட்டு எண்ணெய் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கனை ஒரு பெரிய கரு போட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், இப்படி எண்ணெயவே வாய வந்தது தம்பி, பொம்பளை பிள்ளையில பாய வந்ததுன்னு முதல் சொன்னேன். என்னையவே பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு தீனி தினமும் தண்ணி நல்லா குடிக்க ஓடு. ஆனால் பத்து பத்து கறக்கும் பால், கறவையில் நிம்மந்த கறவை. அவர் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அதனால் அந்த மொத மாட்டு நாயை விற்றாச்சு. இந்த ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா அப்படியே விலை கம்மியாக போட்டேன். இப்போத்த விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதனாயிரம். இது இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடுன்னு ஒரு இருபது நாள் இரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் லீனிக்கு ஃபஸ்ட்டு மாடு. இது இது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் மேய்க்க வேண்டியது வந்தால் கண்டிப்பாக ஐம்பது நாள் கன்று போடும். மடி செட்டு பார்த்தீங்கன்னா சரியான செட்டாக இருந்துச்சு. நான் கறவை பூரா இழுத்து விட்டேன். இனி பால் இதுக்கு மேலே கறந்தோம்னா இதாகின்னு ஓட்டு, அது மடி ரொம்ப சொரப்பேறிக்குன்னு ஓட்டு பூரா பாலை இழுத்து விட்டேன். மாடு கால் கை பதுவான அளவான மாடு, கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால நல்லா கத்திரிக்காந்து இப்போ அப்படியே தண்ணி தீனி நல்லா குடிக்குது. கறவையும் நீ வெட்டுற வேணும். எட்டு மாதம் ஆயிடுச்சு வச்சுங்க, அதிகபட்சம் ஐம்பது நாள் நீங்கள் எண்ணிட்டு போயே மேய்ச்சிங்கன்னா ஜாம் ஜாம்னு கன்று போடு, அருமையாக கறக்கு. குறைஞ்சது எட்டு எட்டு பதினாறு லிட்ரு பத்தொம்பது லிட்டருக்கு பக்கம் கறக்கு ஒரு நாளைக்கு. முப்பத்தொம்போதாயிரத்தோட விலை ரெண்டாவது மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதனாயிரத்தோட விலை. செனை பார்த்தீங்கன்னா ஏழரை மாதத்துக்கு மேலே. கெடேரி அருமை கெடேரி. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு கொலையே ஒன்றுமே இல்லாமல் சுற்றிட்டு இருந்தது. இப்போ அந்த மோடத்துக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி இன்னும் கட்டல நான். இப்போ தண்ணி தீனி மேய்ச்சல் சூப்பராக இருபத்தொம்போதாயிரத்துக்கு உங்களுக்கு எட்டு மாதம் செனை. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுசரித்து பாருங்கள், விலைக்கு கிடச்சா நான் விலைக்கு போடுவேன். இருபத்தொம்போதாயிரத்துக்கு தர்றேன், கொண்டு போய் காரங்க நல்லா இருபத்தொம்போதாயிரத்துக்கு சென மாடு. நம்ம ஒரே இதை பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக கொடுக்குறது அப்படின்னு கொடுத்து உங்களுக்கு நான் தர்றேன். ஒரு அறுபது நாள் மேய்ச்சிங்கன்னா கறவை பிரித்து போடு, மடிப்பே பாருங்க. தீனி தண்ணி அந்த அளவுக்கு அந்த கண் எடா இதெல்லாம் பார்க்கையில நல்லா கறக்கு மாடு. எனக்கு கெடேரி நல்லா சிந்து டைப்பு நல்ல முறையாக கறக்கு. கொண்டு போய் தாராளமாக கறங்க. இருபத்தொம்போதாயிரத்துக்கு எட்டு மாதம் தர்றேன். மான அந்த தூத்தலும் கருக்களுமா இருக்கனால மாடு கப்பு இருக்குதுங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு வித்தாசினாலும் வித்தாசினாலும் போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது மாடு நைட்டு எட்டு மணி ஆகி வீடியோ வர்றதுக்கு ஏழு ஏழரை ஆகி காலையில் வந்தீங்கன்னா மாடு இருக்காது. இருந்தாலும் இருக்குது, இல்லைனாலும் இல்லை. அதனால் வரவேன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நாலாவது மாடு. இது மொத போட்டிருந்த விலைகள்லாம் வேறு. இப்போ இதோட செனை பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சரை மாதம் ஆகுது. கறவையெல்லாம் இல்லை. வேணும்னா நீங்கள் கறந்துக்கன்னா கறந்துக்கலாம். இப்போ நான் இருக்கிற வாழ்க்கையில இழுத்து விட்ட மடியில் இன்ன வரைக்கும் எல்லாம் காட்டில் கட்டியிருந்துருங்க. நல்லா எந்த விதமான தப்பு சொல்கிறதுக்கு வழியிலேருந்து ஒம்பது மாட்டுலேயும் அசவு சுழி எதுவும் கிடையாது. செனைகளை வரிசையெல்லாம் சொல்லிட்டு வந்துடுறேன். செனையை பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு மாடு இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத போட்டிருந்த ரேட்டெல்லாம் விட்டுருங்க. இப்போ இருபத்தொம்போதாயிரத்துக்கு தர்றேன். அதே ரேட்டுக்கு இந்த மாட்டையும் அருமக்கடேரி அஞ்சரை ஆறு மாதம் சனிக்கு பக்கமாக கொண்டு போய் நீங்கள் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். ரெண்டாம் நீத்தை தலையை தீனி கறந்துருக்குது. ரெண்டாம் நீத்து அருமக்கடேரி. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா தண்ணி தீனி குடிச்சிங்கன்னா அஞ்சாவது அஞ்சாவது மாடு அஞ்சாவது மாடு. ஏன்னா நீ சில குழப்பங்கள் அதுக்குள்ளே போகணும் அதுன்னு வர அஞ்சாவது மாடுங்குது. இன்னத்த வீடியோவில் அஞ்சாவது மாடு சினையெல்லாம் உறுதி கிடையாது. இதோட ரேட்டு இருபத்தி ஒம்பதனாயிரம். இருபத்தொம்போதனாயிரம் பாலுக்கு வந்து உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறக்கு. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது. மாடு எட்டம் கிடக்குதுங்க. அவ்வளோ மடி நான் கறந்தேன். அதனால சொல்கிறேன், நாலு நாள் எட்டு லிட்டருக்கும் வச்சுக்கோங்க. தூத்தல் கோடை தூத்தலுக்கு அதுக்கு அப்படி இருக்குது. இருபத்தொம்போதாயிரம் இதோட விலை. அஞ்சாவது மாடு மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குதுங்க. இதெல்லாம் இளங்கல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்ச ரூபாய்க்கு மேலே போகும் அந்த மாதிரி. ஆனால் இதில் ஒரு நிறையா பேர் கேட்குறது பல்லு இறங்கி கிடக்குதா, பல்லு சந்து விட்டுக்கு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு இருந்தால் ஒரு மூணு ஈத்து இருக்குது. இளஞ்சனையாகலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது என்னமோ தெரியல. செனைக்கு இது கிடையாது. அஞ்சாவது மாடு செனைக்கு கிடையாது. இருபத்தொம்போதாயிரம் இதோட விலை. வேணுங்கிற தொடர ஒழுங்க. Radhakrishnanfarmsல் வாங்குறது கேரண்டி காயத்தோடு வரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பக்குவமாக மாடுகளை மிரட்டாமல் கறக்கணும். தீனி தண்ணி பக்குவம் பண்ணணும். எல்லா ஒழுக்கங்கள் நிறைய பண்ணாத்த உயிருள்ள ஜீவன் ஒரு இந்த மழைக்கு நனைய விடாமல் கட்டணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு செம்ம கறவை கறந்து போடுங்குது. அவ்வளோ மாடு. இப்போ இந்த இந்த ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா கறந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் எடுத்தது வீடியோ. சாயங்காலமெல்லாம் எடுக்கலிங்க. இந்த குழப்பத்தினால தான் லேட் ஆயிடுச்சு. இந்த விலையெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் உழட்டுங்காட்டி. ஆறாவது மாடு இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். இது அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பத்து லிட்டர் கற கை கறவை. இது செனை உறுதி கிடையாது. நீங்கள் கரெக்டாக எந்த மாடு வேணுமோ நச்சுன்னு அந்த மாடை சொன்னீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அதே மாடு தான் வரும். ஒம்பது மாடே போட்டாலும் மாடுகள் மாற்றம் வராது. இது பழைய மாடுக்கும் இருக்குது. வீடியோ போட்டு அது நம்ம அட்வான்ஸ் போட்டு அவர் ஒரு தவிர்க்க முடியாத ரெண்டு மூணு மாடு போட்டிருந்தவர் ஒருத்தர் வேணாம்ட்டாருங்க.
தவிர்க்க முடியாத காரணத்தினால. அதனால் இப்போ அதெல்லாம் மறுக்க போடுறேன். நீங்கள் கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. அருமை மாடுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு வாரம் வெயில் அடித்து மாடு நல்லா பக்குவம் பண்ணி ரெண்டு பூச்சி மாத்திரை எது போட்டு ரெண்டு மாட்டு எனக்கு எடுத்துன்னு போட்டிங்கன்னா பிரித்து எடுத்து போட்டு கறவைங்க. சென்னைங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது. அப்படி சென்னைங்க போடுற. நீங்கள் காலையில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு மாடு எந்த மாடு இருக்குதான்னு கேட்டு உங்கள் டேஸ்ட்டான மாடு இருக்குதான்னு கேட்டு வாங்க. ஏன்னா நைட்டு ஃபோனில் பார்த்துட்டு அட்வான்ஸ் போடுறது தான் முக்கியத்துவம். அடுத்து ஏழாவது மாடு இது வாங்கின இடமெல்லாம் போட்டிருந்தேன். இது இருபத்தேழு ரூபாய்க்கு நான் கம்மியாக வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு அனுசரித்து தர்றேன். இன்னும் அதுலேயும் இருபத்தேழுலையும் அனுசரித்து தர்றேன். கொண்டு போய்க்காரங்க. அதுக்காக ரொம்ப பெரிய படுத்தட்ட தடவை வாங்குற வாக்கம் காமிச்சிருந்த பார்த்துருப்பீங்க. இது கறவை இதுவும் பார்த்தீங்கன்னா கறந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்தில் தான் எடுத்தது. மடி செட்டு பாரு விற்கலினாலும் உங்களுக்கு நாளைக்கு எடுத்து போடுற மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் தூரத்தில் எங்கள் ஏரியாவில் பெரிய மலையே கிடையாது. சும்மா லைட்டு தூரத்துலேயே நனைய விட்டு அவரு இப்படி மாடு போஞ்சு கிடக்குது. தண்ணி தீனி குடிச்சிங்கன்னா நல்லா இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். கொண்டு போய் தாராளமாக கறங்க. எந்த விதமான தப்பு தண்டா வராது. மாடு பல்லு இறங்கி எவுரு விட்டு அதெல்லாம் கிடையாதுங்க. சிறுவல் மாடு நல்லா வைக்கப்பழு தீனியால் இப்போ இப்போ தான் கொண்டாந்து வண்டியில் இறக்குனேன். வேலை முடிச்சு நீ சாயங்காலமெல்லாம் கறந்தனால இங்கே வீடியோ பேசல சாயங்காலம் கறந்துட்டேன். அது நாலு லிட்டர் அடிக்குது. மடிச்சிட்டு கிச்சுன்னு இருந்தது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. அடுத்து இது பழைய மாடு அவர் அட்வான்ஸ் போட்டு பிடிக்கலன்னு சொன்னேன். இந்த கால் மட்டும் இப்படி திருப்பின மாதிரி வைக்கி செனை எட்டரை மாதம். இன்னும் நீங்கள் கரெக்டாக ஒரு முப்பது நாள் அந்த மாதிரி மேய்ச்சிங்கன்னா மாடு உங்களுக்கு செம கறவை கறந்து போடு. இந்த ஏழு ஏழும் பதினாலு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு கறக்க இளங்கன்னில் இன்னொரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் ஈனிக்கு மாடு வயிறு நம்ப செனை எட்டு எட்டரை மாதம் ஆகுதுங்க. இதோட விலை அன்னைக்கு போட்டது விலையா அவர் அட்வான்ஸ் காசெல்லாம் கழிச்சிட்டு முப்பத்தி ஏழாயிரம் போடுறேன். கொண்டு போய் கறங்க. மாடெல்லாம் ஒரு அளவுக்கு பெருவிட்டு இருக்குது. ரொம்ப சில்லு அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த கால் மட்டும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பிறவிலேயே அப்படி. அது நிறையா மாடு உங்கள் வீட்டு இருக்கிற மாடுகளே அப்படி இருக்கும் பாருங்கள். அந்த திருப்பின மாதிரி காலை வைக்கி. ஆனால் நடையா உடையா அதெல்லாம் எதுவும் மாறாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா மாடு. இன்னொரு நாற்பது நாளில் மனசார சொல்கிறேன். நானே நீ அடுத்து சுற்றி வர ஒரு கம்பி வேலி போட்டு ஒரு பத்து சென மாடு வாங்கி முடிச்சு விற்றுக்கலாம்னு இருக்கிறேன். மாடி வச்சுருப்பாடுங்க கூட. அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு நீங்கள் காசு பண்ணலாம். முப்பத்தி ஏழாயிரம் கொண்டு போய் காரங்க. இன்னொரு முப்பது நாள் கண்ணு போடுக்கு. உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் இந்த ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா விடாது. இதுலேயும் அனுசரித்து தானே தர போகிறேன். உங்களுக்கு போட்ட வேலையே கிடையாது. என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோவுக்கு நான் பண்ணி தருவேன். கொண்டு போய் கறங்க தாராளமாக. இதுக்கெல்லாம் நிறையா பிரச்சனையில் போட்டிகளில் பொறாமைகள்லாம் வாங்கின மாடுங்க.
உங்களுக்கு அதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற வீடியோவும் கூட அந்த மாதிரிங்க. முப்பத்தேழு ரூபா கொடுத்துட்டு கொண்டு போவாங்க. நல்லா இளங்கன்று மாடு. கன்று போட்டதையும் பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி மாத்திரை இது போட்டு அப்படியே பார்க்கும்போது முப்பத்தஞ்சு நாள் எண்ணிட்டே போனாங்க. அந்த கருப்பு மாடும் கொஞ்சம் சந்தேகத்தில் இருக்குது. அது எப்படின்னு சொல்கிறேன். இந்த ரெண்டு பல் கிடையாது கேட்டிருப்பீங்களா, அது பார்க்குறேன் எப்படின்ட்டு. இந்த ஒன்பதாம் மாடு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அஞ்சாவது மாடாக போட்டிருந்தது. நிறைய கூப்பிட்டுருந்தீங்க. அது ஒருத்தர் பேசணுங்கிறது, அந்த மூணு மாடு பேசணுங்கிறத பிடிக்கல. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அன்னத்து வீடியோ தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாடே அடையாளம் தெரியாது. குறவை அப்படியே சூப்பராக வருது. என்கிட்ட மூணு நேரத்துக்காரன் நாலு நாள் அஞ்சு மூணு நாள் ஆயிடுச்சு இல்லைங்க. சூப்பராக வருது. இந்த நாலு நாள் எட்டு ஆளுக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். நிறைய பேர் மாடு கொடு கொடுன்னு இருக்கிறனால உதைக்குமே என்னமோ அந்த பயம் உங்களுக்கு. அது கிடையாது. மாடு இப்படி அடித்து பழக்கி போட்டாங்க. அப்படியே குண்டாவை எடுத்து உட்காந்து மாடு அப்படியே தொட கிடு கிடுக்குன்னு ஆடுது பயந்துக்கிட்டு. இருபத்தெட்டாயிரம் அதோட விலை. கொண்டு போய் கரங்க வேணுங்கிற நேரம் ஒம்பது மாடு போட்டிருக்கிறேன். பதினோரு நிமிஷம் என்னோடய வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கரெக்டாக கேளுங்க, பொறுமையாக பாருங்கள். இது நைட்டுக்குள்ளே விற்கலினாலும் காலையில் கூப்பிடுங்க. எந்த மாடு இருக்குன்னு நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை எடுத்து முடிஞ்ச அளவுக்கு பேசிடுறேன். நைட் ரொம்ப அன்டைம் ஆட்டுனா வாட்ஸ்அப்லேயும் கூட போடுங்க. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ அந்த மாடு உங்களுக்கு மனங்குளராக தர்றேன். கேரண்டியோடு தர்றேன். செனையா செனை கேரண்டி, கறவையா கறவை கேரண்டி. கறவை மட்டும் கொஞ்சம் மின்பின் வரும். அதுக்கு தகுந்து நான் ப மாவுக்கு தகுந்து மணியாரமாக கொடுக்குறேன். கொண்டு போய் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்களாமா.